ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். குரு பக்தி, தெய்வ பலம், எதையும் நின்று நிதானித்து செய்யக்கூடிய ஆற்றல் படைத்த தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் மார்கழி மாதத்திற்கான பலாபலங்களை எடுத்துரைக்கின்றேன். அன்பர்களே, 12 ராசியில இப்ப யோகம்னு சொன்னா உங்களுக்கு தான் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா பாக்யாதிபதியாகிய சூரிய பகவானே உங்கள் ராசியில அமர்றதும் உங்கள் ராசிநாதனால் நீங்கள் பார்க்கப்படுவதும் மிகப்பெரிய பலத்தை கொடுக்க போகுது. அதன்படி பார்த்தீங்கன்னா மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொன்னார். அப்பேற்பட்ட இந்த புனிதமான மாதத்துல வைகுண்ட ஏகாதசி வருகிறது, ஆருத்ரா தரிசனம் வருகிறது, அனும ஜெயந்தி வருகிறது, ஆங்கில வருட பிறப்பு 2026 வருகிறது. இதெல்லாம் இந்த மாசத்துக்கான சிறப்புகள். இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா 6 சுப முகூர்த்த நாட்கள் வருகிறது. சரி, இதனால நமக்கு நன்மைகள் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் முதல் சொன்னேன், முதல் நன்மையே உங்களுக்கு தான். எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிரக அமைப்புகள் பூரா உங்களுக்கு சாதகமா இருக்கு. உங்கள் ராசியில பஞ்சமாதிபதி செவ்வாயும் பாக்கியாதிபதி சூரியனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார், ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார் ராகு பகவானோட. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உச்சஸ்தானத்துல அமர்ந்திருக்கின்றார் கடகராசியில. பாக்கியத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். விரயத்துல சுக்கிர பகவானும் அவருடைய புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல கிரக அமைப்புகள், கிரக மாறுதல்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கான்னு பார்த்தா அதுவும் இன்னும் அதிகமா வருது. இந்த மாசம் 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிதுன ராசிக்கு போய் உங்கள் ராசியை பார்க்கிறார். இது முதல் சிறப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி சுக்கிர பகவான் அவர் வந்து தனுசு ராசிக்கு வர்றார். அதுக்கடுத்து 10ஆம் தேதி புத பகவான் வருகிறார். இதுதான் வந்து கிரக மாறுதல்கள். இவ்வளவும் இருக்கனால உங்களுக்கு பலன்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கலப்பு பலன்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதோட சேர்த்து லாப பலன்கள்னு சொல்லுவோம். ஏன்னா லாபாதிபதி வர்றார், 6ஆம் இடத்த அதிபதி வருகிறார், பிரச்சனையும் வருகிறது, லாபமும் வருகிறது. அதனாலதான் கலப்பு பலன்னு அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொன்னேன். உங்களுக்கு பண பொருளாதாரத்தில் அதிகமான நன்மையை அடைவீர்கள். எதிர்பார்த்த பல விஷயங்கள் எதிர்பாராத லாபத்தோடு கை கொடுத்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
தொழில் முன்னேற்றம் அடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். 10ஆம் தேதி புதன் உங்கள் ராசியில வர்றப்ப பாத்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், லாபத்தோடு இருக்கும். லாபாதிபதி சேர்ந்து வர்றாரு. அப்ப தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் சிறந்த நன்மை அடைவீர்கள். உத்தியோகம்னு சொல்ல பாத்தீங்கன்னா வேலை பார்க்குறவங்க, அது சர்வெண்ட் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் சர்வெண்டா இருந்தாலும் சரி, அல்லது வந்து சாதாரண துறையில இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. நல்லா பயன்படுத்திங்க. அதாவது வந்து பணிச்சுமைகள் கொஞ்சம் விலகும், மேலதிகாரிகள் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடியவங்க நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, தொழிலாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, வியாபாரத்துல வியாபாரிகளால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனால இந்த மாசம் முழுவதுமே சுப பலன்களை நிறைய எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இது போக சுப செய்திகளை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் செவ்வாயை பார்க்கின்றார், குரு மங்கள யோகங்கள் கிடைக்கும். அந்த குரு மங்கள யோகத்தினால வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளும், தாய் வழி உறவுகளால் நன்மைகளும், தந்தை வழி உறவுகளால் அதிகமான லாபங்களும், தெய்வ பலமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் எல்லாமே இந்த மாசம் தனுசு ராசிக்காரங்களுக்கு அபரிமிதமா கிடைக்க போது பயன்படுத்திக்கங்க. அடுத்து மாணவ செல்வங்களுக்கு பாத்தீங்கன்னா அரையாண்டு தேர்வு வருகிறது. இந்த அரையாண்டு தேர்வுல நல்ல மார்க் வாங்குறதுக்கு புத பகவான் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறார், குரு பகவான் பார்க்கிறார். அதனால படிச்சதெல்லாம் மறக்காது. அதே நேரத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் கேர் எடுத்து படிச்சீங்கனாலே போதும், நல்ல நல்ல மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா அரையாண்டு தேர்வுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால ஒரு நல்ல ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். தயவு செய்து பயன்படுத்திக்கங்க. நண்பர்களால் யோகங்கள் உண்டு, ஆசிரியர்களால் உங்களுக்கு அரவணைப்பு உண்டு, கொஞ்சம் பயன்படுத்திக்கங்க. அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, முதல் இந்த உடல் சார்ந்த விஷயங்களில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். ஏன்னா சுக்கிரன் ஆறாம் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கப்ப பார்த்தீங்கன்னா, அது பகை வீட்டில் உட்கார்ந்துருக்கப்ப வந்து உங்களுக்கு தேவையற்ற அலைச்சல், மன உளைச்சல், உணவு சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை இதெல்லாம் கொடுப்பாரு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு இதுவரை இல்லாத அளவுக்கு ஜாலியா இருக்கும். அவ்வளவு ஒரு அந்யோன்யமும் அவ்வளவு ஒரு அரவணைப்பும் வந்து இந்த மாசத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கணவர் உங்கள் சொல்லி கேட்பார், உங்கள் சொல்லி உங்க இது கணவர் கேட்பார். இந்த அளவுக்கு வந்து வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு வந்து உங்க ராசிநாதன், அவர் 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரா, அதனால பாத்தீங்கன்னா கணவருக்காக நீங்கள் எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதே மாதிரி அவர் உங்களுக்காக இறங்கி வருவார். அப்போ வாழ்க்கை வந்து ரொம்ப என்ஜாய்ஃபுல்லா போறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒன்றும் இதுவரை இருந்த சிக்கல்கள் எல்லாம், பிரத்தியாரால் ஏற்பட்ட பிரச்சனை எல்லாம் எல்லாமே நீங்கிறோம். அதனால எந்த விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும், பயப்பட வேண்டாம். ஒரு விஷயம். ரெண்டாவது, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவார்கள் பெண்களுக்கு. குறிப்பா சொல்ல போனோம்னா அழகு கலை, கட்டிடக்கலை சார்ந்த பெண்களுக்கு, கலைத்துறை, ஆடை ஆபரணங்கள் துறை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கை கொடுத்து உதவும். இந்த மாதம் உங்களுக்கு சுப யோகமான மாதமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.
தனுசு ராசை பத்தி ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்கய்யா. இப்போ வந்து அதுல சில கேள்விகள் என்ன அப்படின்னா, நீங்க சொன்னீங்க உச்சம் பெற்ற குரு மிதுனத்திற்கு வரும்போது யோக பலனை எதிர்பார்க்கலாமா?
சொல்லுங்க. நிச்சயமா எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது சிறப்புங்கிறது ஜோதிடத்தோட விதி. அந்த கணக்குப்படி பார்க்கிறப்ப குரு உச்சம் பெற்று இருந்தாலுமே அமர்ந்த இடம் வந்து 8ஆம் இடங்கிறதுனால அது வந்து ஒரு முதல் பிரச்சனைக்குரியது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு வந்து 7ஆம் இடத்துக்கு வந்து அந்த குரு பார்க்கறது வந்து சிறப்பு ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு சின்ன டிஃபால்ட் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த குரு இப்ப வக்ரத்துல இருக்காரு, அது ஒண்ணுதான் பிரச்சனை. ஏன்னா தனுசு ராசிக்கு அதிபதி குரு, அவர் வக்ரத்துல இருக்கனால கொஞ்சம் கவனமா செயல்படுத்துங்கன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு நிகழ்ச்சியில பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இது செய்யலாமா அது செய்யலாமான்னு சில நேரத்துல கன்ஃபியூஸ் தான் வரும். அதெல்லாம் எந்த கன்ஃபியூஷன் இல்லாம தெளிந்து செஞ்சீங்கன்னா முடிவு ஜெயமாக இருக்கும்.
அடுத்த கேள்விங்க, அதாவது தனுசு ராசி பொறுத்தளவுக்கு நீங்க சொன்னதுதான், பஞ்சம பாக்கிய கிரகங்களாகிய சூரிய செவ்வாயும் இணைப்பு தனுசுக்கு எந்த வகையான நன்மையை தருமா தராதா?
நிறைய நன்மைகள் தராதுங்கிற வார்த்தைக்கு போகாதீங்க, நிறைய தரும். ஏன்னா முதல் நம்ம சொன்ன மாதிரி பஞ்சமாதிபதிங்கிறது வந்து தெய்வ பலம் சொல்லி பேரு. பாக்கியாதிபதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுஜன தொடர்பு. ரெண்டாவது வந்து தெய்வ பலத்திலேயே இன்னும் அதிகமான லாபங்கள் உண்டு. 5 1 அதாவது 1ஆம் ராசியில வந்து 5 9 சேர்க்கைங்கிறது அது வந்து எவ்வளவு பலன் சொல்லி கேட்டீங்கன்னா கோடி சூரிய பிரகாசம்னு சொல்ல இல்லையா, அந்த அளவுக்கு பலம் நல்லா அதிகமாக கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால 5 9 சேர்க்கை உங்களுக்கு நல்ல லாபம் கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் 5 9 சேர்க்கை பயன்படுத்துனீங்கன்னா லாபம் உண்டு, பெரிய அளவுக்கு ஜெயிக்கலாம்.
சிறப்பு சிறப்புங்க. தெய்வ வழிபாடு பற்றி அதை
இப்போ நம்ம முதல் சொன்ன மாதிரி குலசாமியை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா சித்தர்களை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா மூல நட்சத்திரம் வர்றதுனால அந்த ஆஞ்சநேயரை வழிபாடு, ஆஞ்சநேயரே ஒரு சித்தர் மாதிரி தான், ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி வந்து மரகத நடராஜரை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாசம் வந்து ஆருத்ரா தரிசனம் வருகிறது. குறிப்பா வந்து சொல்ல போனோம்னா வைகுண்ட ஏகாதசி வருகிறது, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் நிச்சயமா நிறைய கிடைக்கும்.
இறுதியா ஒரு கேள்விங்க, அதாவது குலதெய்வ வழிபாடுன்னு சொல்றீங்க, அதுல வந்து எண்ணெய் ஏற்றி விளக்கு வைத்து வழிபடுவது சிறப்பா, இல்ல போய் அமர்ந்து மனமாற வேண்டுவது சிறப்பா? இது பொதுவான ஒரு கேள்வி, இது அனைவருக்கும் ஒரு
சார். அந்த காலகட்டங்கள்ல எங்களுடைய தாயார் கோயிலுக்கு அழைச்சிட்டு போறப்ப சொல்லுவாங்க, ஒரு சின்ன சூடம் என்னம்மா இப்படி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப மலையம்பிட்டு சாமிக்கு கடுகம்பிட்டு சூடம் கொடுத்தாலே ஏத்துக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து என்ன கொடுக்குறோங்கிறது முக்கியம் இல்லை சார். நீங்க முதல் சொன்ன பார்த்தீங்களா, இறைவனை எப்படி வழிபிடிக்கிறோமோ அதுவே நமக்கு போதும். மனதார வழிபாடு பட்டாலே நிச்சயமாக அந்த பலன் நிறைய கிடைக்கும். இதை செய்யணும் அதை செய்யணும், அது அவங்களுடைய சக்தியை பொறுத்த விஷயம் சரிங்களா. சிலவங்க வந்து பூஜை புனஸ்காரங்கள் நிறைய பண்ணுவாங்க, சிலவங்க வந்து ஒண்ணுமே முடியாது, ஒரு தீபம் ஏற்றுவாங்க. ஏதோ உங்களால் முடிஞ்சே செய்யுங்க, பலம் கிடைக்கும்.
நன்றி நன்றி நன்றிங்க.